பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. வளமுடன் இருக்கும் பாவிகளைப் போல நீயும் இருக்க வேண்டுமென்று ஏங்காதே. ஆண்டவரிடம் எப்போதும் அச்சமுள்ளவனாயிரு. அப்பொழுது உன் வருங்காலம் வளமானதாயிருக்கும். உன் நம்பிக்கையும் வீண் போகாது. Don't be jealous of sinners, but always honor the Lord. Then you will truly have hope for the future. நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனம் பதினேழு மற்றும் பதினெட்டு. நீங்கள் மற்றவர்கள் வாழ்வை பார்த்து கவலை கொள்ளாதீர்கள். அவர்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்வுக்கு தேவையற்றது. உங்களுக்கு நம் கடவுள் இயேசு கிறிஸ்து எதை கொடுத்தாரோ அதற்கு அவருக்கு நன்றி சொல்லி மனநிறைவோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மனதை அலைப்பாய விட வேண்டாம். பொறாமை பேராசையால் பாவம் செய்ய வேண்டாம். அவர் நமக்கு கற்பித்த ஒழுக்க நெறிகளில் தவறாமல் இருக்க வேண்டும். அவருக்கு நாம் அஞ்சி நாம் வாழும் பொழுது நம் வாழ்வு ஆசீர்வாதமானதாய் வளமுள்ளதாய் மாறும். நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது வைத்துள்ள நம்பிக்கை வீண் போகாது. ஏனெனில் நம்மை வழி நடத்துபவர் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
கருணை தெய்வமே கண்பாரும், எங்கள் பாவங்களை நீர் பொறுத்தருளும். கருணை தெய்வமே கண்பாரும், எங்கள் பாவங்களை நீர் பொறுத்தருளும். உடலும் அறிவும் மனமும் ஒன்று சேர்ந்து உம்மை எடுத்ததையா. உடலும் அறிவும் மனமும் ஒன்று சேர்ந்து உம்மை எடுத்ததையா. தேவ கட்டளை வழியே மனம் பன்முறை அறிந்தே வெறுத்ததையா. பாவச்சேற்றை வாழ்வில் எம் வாழ்வே கொண்டு நிறைந்ததையா. கருணை தெய்வமே கண்பாரும், எங்கள் பாவங்களை நீர் பொறுத்தருளும். பாதை தெளிவுற தெரிந்தும் அதை பார்த்து நாங்கள் நடக்கவில்லை.
பாதை தெளிவுற தெரிந்தும் அதை பார்த்து நாங்கள் நடக்கவில்லை. உண்மை விளக்கு எரிந்தும் அதன் ஒளியின் அருகே வாழவில்லை. இறைவன் அன்பு அழைத்தும் அதை உணர்ந்த பின்னும் திருந்தவில்லை. கருணை தெய்வமே கண் பாரும், எங்கள் பாவங்களை நீர் பொறுத்தருளும். கருணை தெய்வமே கண் பாரும், எங்கள் பாவங்களை நீர் பொறுத்தருளும்.